கழகத்துலாளி கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் உன்னாக்கத்தில் திறக்கப்பட்டது அதைத் தொடர்ந்து

மாநிலங்களவையில் கூட நாங்கள் வைத்த கோரிக்கை என்ன என்றால் இன்னும் விரிவாக ஆய்வு செய்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஏற்ற வகையில் சட்டத்தை மாற்றி வேண்டும் என்பதுதான் அதன் அடிப்படையிலே தான் சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆரம்பித்தோம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த அந்த சட்ட குழு மாநிலங்களவையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்

அவர் மீது ஏன் நடவடிக்கை அவங்க அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா சைனி பிரசாமி கருத்துக்கு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் அப்படி எதிர்ப்பு காரணம் எதிர்க்கின்றவர்கள் களத்தில் இருக்கின்றார்கள் இந்த இயக்கத்திற்காக முழுமையாகர்படுத்திக் கொண்டார் அவர் உடல் பொருளாடி ஆடி உழைப்பு தன்னுடைய நேர்மையை சிந்தித்து இந்த கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றனர் அப்படி இதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உழைப்பாடுகள் ஏதோ ஒரு காலத்தில் இந்த பதவியெல்லாம் அனுபவித்து வேலை வெட்டி இல்லாமல் எங்காவ ஒரு இடத்திலே அவருக்கு நிறைய பல்வேறு கட்சி தலைவர்கள் தொடர்பு அந்த தொடர்பின் வாயிலாக யாரையாவது திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லுகிறார் அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் இந்த இயக்கத்தில் எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு நபர் சொல்லுகின்ற பொழுது உண்மையாக உழைக்கின்ற அந்த உழைப்பாளிக்கு கடுமையான கோபம் வரும் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் கூறினீர்கள் எதிர்ப்பு அதிகமாக வந்து வந்திக்கொண்டிருக்கிறார்கள் அதான் அதனுடைய வெளிப்பாடு என்பதை நான் செங்கோட்டையனுக்கு ஏன் அதை வந்து வர வரமடையிறோ அவர் நடவடிக்கை செங்கோட்டையிலே ஆ மரியாதைக்கு அல்லது செங்கோட்டையின் அவர்கள் என்னுடைய கையில் கழகத்தினுடைய முன்னோடி அவர் அவருடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் தேவையில்லாமல் இந்த கழகத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சட்டம் போவாதி ஏற்கனவே சூழ்நிலை நல்லவா உருவாய்க்குமே இல்லை இது போன்றவர்கள் சில கருத்துக்களை சொல்லி இன்னும் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார் அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார் நீங்கள் சென்றார் டெல்லிக்கு சென்றார்கள் என்று சென்றார் நிதியமைச்சரை பார்த்தார் வந்தார் அவ்வளவுதான் வேறொன்றும் இல்லை இவர்களை இது போன்றவர்களை போன்றால் தேவையில்லாமல் இதற்கு காது மூக்கு வைத்து கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று முடி செய்கிறார்கள் அதனுடைய கோபத்தில் தான் சைதை துரசாமி போன்றவர்கள கருத்துக்கு தொண்டர்கள் ஏகப்படுகிறார்கள்

மாநில அரசோ ஒரு மாநில கட்சியோடு முடிவு இந்திய பிரதமரும் இந்திய அரசும் இலங்கை அரசு உட்கார்ந்து எடுக்கின்ற முடிவு சென்றிருக்கிறார் என்ன முடிவோடு பார்ப்போம்

இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வகையிலே தோல்வி அடைந்த காரணத்தினால் அந்த தோல்வியை மறைப்பதற்கும் மக்களுடைய மனங்களை திசை திரும்பாமல் செல்வதற்கும் சட்டமன்றத்திலே பல்வேறு தீர்மானங்களை கொண்டு வருகிறார் அது குறிப்பாக மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் அவர் தாக்குதல் நடத்துகிறார் காரணம் தமிழகத்திலே தோல்வி அடைந்துவிட்டு அந்த தோல்வியை ஒன்று பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது அடுத்தது கேள்வி கேட்கின்ற கழகத்துடைய பொதுச்செயர் எடப்பாடியை அவர் விமர்சித்தார் இப்பொழுது தொகுதி மறுவரை கேள்வி எதவில்லை அதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார் கச்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அன்றைய முதலமைச்சராக இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முதலமைச்சர் அப்பொழுது அவர் சூழ்நிலையில் கூட்டு சேர்ந்து அதற்கு ஆனால் இப்பொழுது அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகிறார் அதே போல நீட் தேர்வு தேர்தலுக்கு முன்பாக தந்தையும் பிள்ளையும் என்ன சொன்னார்கள் எங்களிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது நாங்கள் வந்தவுடனேயே ஒரு கையெழுத்து போட்டால் நீட் தேர்தல் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள் சொன்னவர்கள் பல்வேறு வகையிலே பயிற்சி செய்தார்கள் முடியவில்லை அடுத்ததாக கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள் ஒரு முப்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும் என்று சொல்லி சேலம் மாநாட்டிலே அதிலே பறந்து கொண்டிருந்தது இது இப்படி இருக்க இன்னும் ஓராண்டு காலத்திற்கு தேர்தல் வர இருக்கிறது இப்படி தேர்தல் வர இருக்கின்ற அந்த சூழலில் இந்த கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையே நிறைவேற்றாத காரணத்தினால் எப்படியாவது மக்களுடைய மனங்களை மாற்ற வேண்டும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றை கூட இந்த நீட் தேர்வில் ஒரு அறிக்கை விட்டு அங்கே கதை பேசிக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வியை மறைப்பதற்கும் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்குமாக மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறார் எங்களை எதிர்க்கிறார் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார் அதுதான் யதார்த்தமான உண்மை தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்